ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL R K S. நாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்க தொடங்கும் போது ஃபஸ்ட்டு வந்து எல்லா யூனிட்ஸையும் பார்ப்போம். என்னென்ன யூனிட்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். அதில் வந்து ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், பாலிட்டி, எக்கனாமிக்ஸ்னு நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேருக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரியிலேருந்து தான் அப்படியே தொடங்குவாங்க. ஏன்னா அது வந்து பண்டைய காலத்துலேருந்தே தொடங்குறதுனால நிறைய பேர் ஹிஸ்ட்ரியிலேருந்தே தொடங்கிடுவாங்க. நாமளும் அப்படியே ஹிஸ்ட்ரியிலேருந்தே தொடங்குவோம். அந்த ஹிஸ்ட்ரியை எப்படி பத்து நாளில் முடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான புக் சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வர உள்ள ஹிஸ்ட்ரி புக்ஸு. அதாவது சிக்ஸ்த் டு டென்த்து வரை சோசியல் புக்கில் இருக்கும். அடுத்து லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்கும். அது போக ஸ்டாண்டர்டாக தான் படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா குரூப் ஒன் குரூப் டூக்கு கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். என்ன புக்கு பெஸ்ட்டு புக்குன்னு பார்த்தீங்கன்னா history ancient and medieval India by Poonam Dalal Dahiya தான் பெஸ்ட்டு புக்கு. நாம் இதில் இருந்தால் இப்போ வீடியோவும் போட போகிறோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. ஸோ நாளைக்கு சண்டே. சண்டேலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டெய்லி மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு நீங்கள் வீடியோ எதிர்பார்க்கலாம். மொத்தம் பார்த்தோம்னா ஹிஸ்ட்ரியில் ஒம்பது யூனிட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்தஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகம். இதில் வந்து சிந்து மக்கள் வாழ்ந்த பகுதியான இந்தியா பாகிஸ்தான் பார்டரை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஹரப்பா, மொகஞ்சதாரோனி எல்லாமே பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஒரு பெரிய நகர நாகரிகம். அது வந்து அழிஞ்சி அப்படியே கிராம பகுதிகளுக்கு மக்கள் போவாங்க. அங்கே வந்து நிறைய மூட நம்பிக்கைகள் உருவாகுது. அந்த நம் மூட நம்பிக்கைகளை எதிர்த்து இந்த புத்த மதமும் சமண மதமும் தோன்றும். அதை நாம் பார்ப்போம் ஃபுல்லாக. இது வந்து சிலபஸில் இருக்கிறதா நான் வந்து அப்படியே ஷார்ட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குப்தர்கள், டைரெக்டாக குப்தர்களுக்கு போயிடும். உடையில இருக்க மௌரியர்கள் பார்க்க மாட்டோம், மகத பேரரசு பார்க்க மாட்டோம். நேராக குப்தர்களோட ஆட்சியை பற்றி தான் பார்ப்போம். எதுக்காக குப்தர்களை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்தியாவோட கலை கட்டிடக்கலை தான் அங்கேருந்து தொடங்கிச்சு. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் குப்தர்கள் வந்து புக்ஸ்லாம் பயங்கரமான, இன்றைக்கும் சயின்ஸில் ஈக்குவலாக நம்ம இப்போ கண்டுபிடிக்கிற சயின்ஸுக்கும் அப்போவும் ஈக்குவலாகவே புக்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ குப்தர்கள் பார்க்குறோம். அடுத்து வந்து தென்னிந்திய பேரரசு, சவுத் இந்தியன் கிங்டம்ஸ் வந்து நிறைய பேர் வந்து படிச்சிருக்க மாட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சவுத் இந்தியன் கிங்டம் என்னெல்லாம்னா சாதவாகனாஸ், சாதவாகனர்கள், ராஷ்டிரகூடர்கள், சாளுக்கியஸ், சேரா, சோழ, பாண்டியஸ். இதில் வந்து சாதவாகனர் எங்கே இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு பிசி முதலாம் நூற்றாண்டில் இருந்தாங்க. அடுத்து ராஷ்டிரகூடாஸ், அடுத்து சாளுக்கியாஸ். இந்த சேர சோழ பாண்டியர்கள் வந்து நம்ம தமிழ்நாடு சொசைட்டி தனியாக படிக்கிறதுனால அதில் படிச்சுக்கலாம், இந்திய ஹிஸ்ட்ரியில் படிக்கண்டாம். அதுலேயும் நாம் வந்து ஏற்கனவே பார்த்தாச்சு, இருந்தாலும் நம்ம மறுபடியும் பார்க்கும்போது தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி கூட படிச்சுக்கலாம்.
இவ்வளவும் இந்திய ஹிஸ்ட்ரியை பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் டேரெக்டாக எங்கே போவோம்னா மெடிவல் இந்தியாவுக்கு போயிடுவோம். மெடிவல் இந்தியா எப்படி ஆரம்பிக்குன்னா, இந்தியாவில் அரேபியர்கள், அரேபியாவிலேருந்து வந்த இஸ்லாமியர்களோட ஆட்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க எப்படி ஆட்சி செஞ்சாங்கன்னா, டெல்லியை தான் முக்கியமாக ஆட்சி செஞ்சாங்க. டெல்லி சுல்தான்ஸ். அந்த டெல்லி சுல்தான் உடையும் போது, அதாவது முக்கியமாக அலாவுதீன் கில்ஜியோட ஆட்சி உடையும் போது விஜயநகர் மற்றும் பாமனி பேரரசு வந்து தென்னிந்தியாவில் உருவாகும். நார்த் இந்தியாவில் டெல்லி சுல்தான்னா தென்னிந்தியாவில் ப விஜயநகரம் பாமனி அரசும் தோன்றும். அதையும் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு அடுத்து முகலாயர்களையும் மராத்தியர்களையும் வந்து பார்த்து முடிச்சிடலாம். நாம் வந்து மொத்தம் ஒம்பது யூனிட்டையும் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். டெய்லி ஒவ்வொன்றா பார்ப்போம், ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். நம்மளோட கிளாஸஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு பாக்ஸில் லெஃப்ட் சைடு இங்கிலீஷ்லேயும் ரைட் சைடு தமிழ்லேயும் இருக்கும். முன்னாடி இந்த அளவுக்கு குவாலிட்டியாக எனக்கு வந்து எடுக்க முடியல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பு, டேப்பு எல்லாம் வாங்கியிருக்கோம், கிளாஸ் எடுக்கிறதுக்காக வாங்கியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாகவும் நல்லாவும் எடுக்க ட்ரை பண்ணுறோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாடத்தையுமே நம்ம வந்து கண்டிப்பாக யூடியூப் சேனலில் நம்ம சேனலில் சீக்கிரம் அப்லோட் பண்ணி முடிக்கிறோம். இதுதான் ஃபுல் டார்கெட்டு. நம்ம டார்கெட்டை வந்து கண்டிப்பாக நாம் வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். சரி, அதுக்கு முன்னாடி இந்த ஹிஸ்ட்ரியை ஒரு சிம்பிளாக என்ன சொல்கிறேன். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒம்பது யூனிட் இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக நாம் வந்து ரெண்டு வாரத்தில் பார்த்து முடிச்சிடலாம். அதாவது இந்த வாரம் இந்த திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரை பார்த்துட்டு அடுத்து ரிவிஷன் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ஒரு டெஸ்ட் எழுதிடலாம். அடுத்து மெடிவல் இந்தியாவை அஞ்சு யூனிட்டையும் பார்த்துட்டு அடுத்த வாரம் சனியோ ஞாயிறோ ஒரு டெஸ்ட் எழுதிட்டோம்னா ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். நானே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏன்சியன்ட் இந்தியாவுக்கு ஒரு ஐம்பது கொஸ்டினும் மெடிவல் இந்தியாவுக்கு அடுத்து முடிஞ்சதோடனே ஒரு ஐம்பது கொஸ்டின் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்து ஃபுல் ஹிஸ்ட்ரியை படிச்சுட்டு அடுத்து ஃபுல் ஹிஸ்ட்ரி ஒரு டெஸ்ட் வச்சிடலாம். ஸோ ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக இந்த டென் டேஸில் முடிஞ்சிடும். நோட்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. நம்ம பேசி பேசி டெய்லியும் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ண வேண்டியதான் வேலை. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.